நற்பவி அனைவருக்கும் நல்லதே உண்டாகட்டும். தமிழில் கொடித்தொடா பாருங்கள், டாட்புட் பழம். இந்த பழம் இதில் நிறையா மருத்துவ குணம் இருக்குங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் நிறையா இருக்குது. இந்த பழம் வந்து ஏ விட்டமின் நிறையா இருக்குங்க. இந்த பழத்தில் விட்டமின் சி இருக்குது. ரொம்ப நல்லதுங்க இந்த பழம் சாப்பிட்டா. உள்ளே இருக்கிற அந்த சீடு உள்ள இந்த எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள், அதை எடுத்து ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதில் ஃபைபர் இருக்குது. ஃபைபர் தான் எவ்வளோ நம்மளுக்கு உடம்புக்கு தேவைன்னு தெரியும் இல்லைங்களா? அதை எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த வெய்ய காலத்தில் இந்த பழம் நிறையா கிடைக்கும். இது அவ்வளோ விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குங்க. ஒரு நாளைக்கு ஒரு பழம் அப்படி எடுத்துக்கலாங்க. இது அவ்வளோவோ நம்மளுக்கு கடைகளில் வெளியில் இந்த ஊட்டி, கொடைக்கானல் இந்த ஏரியாவில் தான் கிடைக்கும். சாதாரணமாக கடைகளில் கிடைக்கிறது இல்லைங்க. ஆனால் அந்த பழம் வீட்டில் வளர்க்கலாம், ஈஸியாக தான் வளர்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த செடி வந்து இந்த பக்கெட்டில் தான் வச்சுருக்கு. இதில் வந்து தண்ணி ஊற்றி குளிர் காலத்தில் மட்டும்தான், வெய்ய காலத்தில் மட்டும்தான் இப்படி ஊற்றி வைப்பேங்க. தண்ணி இருந்துகிட்டே இருக்கணும் செடி, அப்போ தான் வாடாது. இல்லாட்டி கட கட கடன்னு காஞ்சி போயிடும். 2 முறை நல்லா காய்ச்ச செடியே எனக்கு காஞ்சி போயிருக்கு பாருங்கள். எல்லாம் காஞ்சிட்டு வருது பாருங்கள். இந்த வெயிலுக்கு காப்பாற்றிட்டுனா அப்புறம் தலை தலை தலைன்னு வந்துடும். நல்லா ஏகத்துக்கு படர்ந்துருக்கு பாருங்கள். கொடித்தொடா பாருங்கிற பழம். அப்பப்போ பழம் பறிச்சுட்டே இருக்கிறேன். இங்கே ஒரு பழம் இருக்குது. சரி, இந்த பழத்தை பறிச்சிடலாம். இந்த பழம் பறிச்சிடலாங்க. இந்த பழத்தையும் பறிச்சிடலாம். நம்மளுக்கு 3 பழம் கிடச்சிருக்கு சரிங்களா? அடுத்தது பழுத்துட்டு வருது. இது இன்னும் நல்லா கலர் வரும். இப்போதைக்கு 3 பழம் பறிச்சிருக்கு. கொடித்தொடா சரிங்களா? இதை ஜூஸ் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. மாடி தோட்டத்திலிருந்து பறிச்சுட்டு வந்தேன்.
கொடித்தொடா ஃபேஷன் ஃப்ரூட். நம்ம இதை ஜூஸ் போடலாம். இப்போது எப்படி போடுறதுன்னு காமிக்கிறேன். இந்த ஜூஸ், இந்த பழம் எப்படின்னா நம்ம எல்லா ஜூஸோடையும் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து ஃப்ளேவரிங் ஏஜெண்டாக பண்ணிக்கலாம். வேறு ஜூஸோடு கலந்தோம்னா அந்த ஜூஸோட மனமே நல்லாயிருக்கும். இது உடம்புக்கு அவ்வளோ நல்லது. ஒரு டெய்லி 2 பழம் அப்படி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது கொடித்தொடா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ரூட்ஸ் பேர் ஃபேஷன் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், நம்ம இப்படி எடுத்து இதை போட்டுக்கலாம். இல்லை தாட் புட் பழம்னு சொல்லுவாங்க. நம்ம மாடி தோட்டத்தில் நல்லா காய்ச்சிருச்சுங்க. ஒரு 2-3 வருஷமாகவே நல்லா பழம் வந்துட்டுருக்கு. ஒரு வருஷம்னா 50 பழம் கிட்ட நினைச்சு, ஒரு 3ஆம் வருஷம் 50 பழம் பக்கம் பறிச்சுங்க. அப்பப்போ பழுத்துக்கிட்டே இருக்கும். எல்லா பழத்தையும் போட்டுடலாம். இது உடம்புக்கு நல்ல ஃபீவரெல்லாம் வராமல் இருக்குங்க. உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி. இது ஜூஸ் போட்டுடலாம். போட்டு கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கணுங்க. ஒயிட் சுகர் தான் போடுறேன். இதெல்லாம் எடுத்தாச்சு. உள்ளே இருக்கிற பல்பெல்லாம் எடுத்தாச்சு, கொட்டிடுவோம்.
சுகர் கொஞ்சம் போட்டுக்கலாம். நீங்கள் வேணால் நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம். ஆனால் இது போட்டால் தான் அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நாட்டு சர்க்கரை போட்டால் ஃப்ளேவரே மாற்றிடுது. அதுவும் போட்டு அடித்து பார்த்தேன். இப்போ அரைச்சிடலாங்க. ஜூஸ் நல்ல மணங்க ஜூஸு. இந்த பாருங்க, அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மன ஸ்மெல் நல்லா இருக்குது. இப்போ இதை வடிகட்டிடுவோம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. செம்ம மணம், அப்படி ஒரு மணம். ஃபில்டர் பண்ணிடுவோம். நிறைய பல்பெல்லாம் நிறைய இருக்கும் போல். இங்கே பாருங்கள், எப்படி ஒரு ஸ்மெல். ஒரு சீடு இருக்குங்க, இது பிளாக் கலரில். அதை நம்ம சாப்பிடும்போது அப்படியே மென்று சாப்பிட்லாம். அப்போ குடிக்கும்போது நம்ம குடிக்க முடியாது இல்லைங்களா, ஒரு மாதிரி இருக்கும். சரி, அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ஜூஸ் எப்படி நல்லா இருக்குல்ல. குடிச்சு பார்க்கலாம். ரொம்ப இந்த வெயிலுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. மனம் அவ்வளோ ஒரு மனம். இந்த வெயிலுக்கு நல்ல ஜூஸுங்க. ஃபேஷன் ஃப்ரூட்டு கொடி தொடா தாட்புட் பழம் செம டேஸ்ட்டுங்க. பார்த்தீங்களா, நல்லாயிருக்கு. அருமையான நம்ம தோட்டத்திலேயே விளைஞ்ச ஃபேஷன் ஃப்ரூட் ஜூஸ் அருமையான டேஸ்ட்டுங்க. அந்த ஸ்மெல் மட்டும் அவ்வளோ நல்லா இருக்குது. இது என்னென்னா வேறு பழங்களோட இதோட இதே வந்து இந்த பழத்தோட எசன்ஸை சேர்ப்பாங்களாம். அவ்வளோ அதோட ஃப்ரூட்ஸோட மணத்தையே எடுத்து கொடுக்குமா, நல்லா இருக்குமா டேஸ்ட்டு.
வாங்க நம்ம இந்த ஜூஸை குடிக்குவோம். அப்பா அவ்வளோ அருமை. அந்த ஃப்ரூட்ஸும் சும்மா சாப்பிட்லாங்க. இப்படி இப்படி இந்த பல்பு மட்டும் எடுத்து இப்படி சும்மா சாப்பிட்லாம். பாருங்கள், உள்ளே இருக்கிற பல்பு நல்லா போட்டுட்டேன். உள்ளே இருக்கிற பல்பு இப்படி எடுத்து சாப்பிட்லாம், ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்லாம், உடம்புக்கு நல்லது. பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.